ஆண்டாள் பாசுரம் பாசுரம் எட்டு கீழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிழந்தானை மன்னரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆராய்ந்து எம்பாவாய் பாசுரம் விளக்கம் மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே கிழக்கே வெளுத்துவிட்டது எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள் அவர்கள் உடனே போக வேண்டும் என்று அவசரப்படுத்துகிறார்கள் அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிழந்து கொன்றவனும் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்புவாயாக இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அன்புடன் தேஜு சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று உங்கள் அன்புடன் தேஜு